சார், அவர் கருத்து கரெக்டாக தான் சார் இருக்குது. அந்த சிங்கம் கதை சொன்னதெல்லாம் ரொம்ப கரெக்டு தான் சார். எல்லாரும் இவங்க எல்லாருமே வந்து ஊழல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால அவர் தனி லைனில் வாராரு. அவருக்கு ஒரு மவுசு கொடுத்தா நல்லது தான் சார். இது
சில பேர் அவர் ஸ்டேஜ்ல பேசுறது சினிமால பேசுற மாதிரி பேசுறாரு.
அப்படிலாம் சினிமாவில் பேச எல்லாமே இவங்களும் சினிமால இருந்து பேசினவங்க தானே, எல்லாருமே சினிமால இருந்து வந்தவங்க தானே. கதை எழுதிட்டு அந்த வசனம் பேசி தானே வந்திருக்காங்க. எம்ஜிஆர் நல்ல மக்களுக்கு செஞ்சு வந்தார். இவர் ஒரு துணிஞ்சு வந்திருக்காரு. அவர் கைத்துட்டை போட்டு செய்தாரு. நல்ல ஆட்சி கொடுப்பாரு நம்பிக்கை இருக்கு. அது ஆண்டவன் செயல நடந்தால் நல்லது தான் சார். ஒரு மாற்றம் வரட்டுமே.
இந்த மாநாடுல எம்ஜிஆர் அவர்கள் பத்தியும் விஜயகாந்த் அவர்கள் பத்தியும் மென்ஷன் பண்ணி பேசியிருந்தாரு.
ஆமாம்,
அது வந்து மக்களோட ஓட்டுக்காக பேசுறா இல்ல உண்மையா மனசுல இருந்து பேசுறாரு நினைக்கிறீங்க?
உண்மையிலே மனசு வருது. அவர் விஜயகாந்த் எஸ் ஏ சந்திரசேகர் தான் சொல்லி தூக்கி விட்டது தானே. ஏன்னா நானும் ஒரு திரைப்பட விநியோகஸ்தராக இருந்தவன். அதனால அந்த நேரத்தில் அவர் வச்சு அந்த படம் எடுத்து அவருக்கு ஒரு உண்மை ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவரும் உதவி பண்ணியிருக்காரு, இவரும் உதவி பண்ணுவார். செய்யறது நல்லது தானே. எல்லாருமே புதுசாக தானே வந்திருக்காங்க. அறிமுகமாக இதில் ஒரு ஓட்டு விவசாயத்தை வரட்டுமே, அதுக்கப்புறம் அடுத்ததுல வரலாம்ல. அதை பற்றி தப்பு இல்லைல்ல. இவன் ஏன் அதே ஒரு இல்லை திடீர்னு கேப்டன் கூட அவங்க ஒரு கூட்டணி வச்சு வந்தாலும் வரலாம்ல. அப்படி வந்துட்டுனா நல்லது தானே.
ஆனா அவர் தனித்து தான் போட்டியிடுவன்றதுல குறியா இருக்கா?
வந்துன்னா ஆமாம், அது உறுதி இருக்கு.
அது எப்படி பாக்குறீங்க? அப்ப கூட்டணி வச்சா நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை கூட்டணி வேண்டாம், தனியாக நின்னே போட்டு போட்டு அவருடைய ஸ்ட்ரென்த்தை காட்டணும்ல. ரசிகர்களும் இல்லை, ரசிகர்களை வச்சு தானே எம்ஜிஆர் ரசிகர்களை வச்சு வந்தார். அதே மாதிரி கொஞ்சம் நாள் ஆகும். இதில் வருதா வருங்கிறது சொல்ல முடியாது. ஆனால் அவரோட ஸ்ட்ரென்த்தை அதில் கவனிக்கலாம்.